என் கணவர் துபாயில் ஒரு வெட்டிங் ஆனிவர்சரிக்கு மெசேஜ் கொடுக்கறதுக்கு
வெட்டிங் பிறந்த நாள்,
ஒரு பிறந்த நாள், 50th பிறந்த நாளா, ஒரு பாஸ்டருடைய 50th பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காக இவங்க துபாய் போகிறாங்க.
50th birthday,
இவங்க தான் மெசேஜ் கொடுக்கறதுக்கு இவங்கள கூப்பிட்ருக்காங்க அங்கே. அப்போ எங்கள் வீட்டுக்காரரு ஃபஸ்ட் கிளாஸ் பிஸ்னஸ் கிளாஸில் அவங்களுக்கு டிக்கெட் போட்டு அவங்களே கூப்பிட்ருக்காங்க. இவங்களும் கூட்டிகிட்டு போய் இவங்களை கூட்டிகிட்டு போய் பெரிய மலர் தூவின கம்பளம் விரித்த மாதிரி இவங்களை அவ்வளோ கிராண்டாக airport VVIP ட்ரீட்மெண்ட்டில் ஏர்போர்ட்ல இருந்து 7 ஸ்டார் ஹோட்டலா, 7 ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சு இவங்களை ரொம்ப நல்லா கனம் பண்ணி இவங்க கவனிச்சுக்கிட்டாங்க.
VVIP treatment, VVIP treatment Dubai ஏர்போர்ட்டில். ஆமாம்,
அப்போ இவங்கக்கிட்ட நான் போகும்போது என்ன சொல்கிறேன், எப்பா துபாயில் சீப்பாக இருக்குமா கோல்டெல்லாம், அட்லீஸ்ட் ஒரு பவுனாவது நீங்கள் வாங்கிக்கிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்லி அனுப்புகிறேன். அப்போ என் ஹஸ்பண்ட் வந்து துபாய் போயிட்டு இவங்களை நல்லா எல்லாம் ஜாலியாக அங்கே மெசேஜ் எல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு இவங்களை ரூமில் கொண்டு வந்து விட்டுட்டு, நாளைக்கு நீங்கள் எங்கே போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ அங்கே கூட்டிகிட்டு போகிறோம் பிஷப், நீங்கள் வந்து நாளைக்கு 4 மணிக்கு கிளம்பி ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்ல, இவங்களும் 4 மணிக்கு கிளம்பி ரெடியாக இருக்கிறப்ப அந்த துபாய்க்காரங்க வந்து கூப்பிடும்போது, நீங்கள் என்ன வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டப்ப, நான் ஒரே ஒரு பவுன் வாங்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன உடனே அவங்க நேராக ஜாய் ஆலுக்காஸ் துபாயில் கூட்டிகிட்டு போயிட்டு இவங்ககிட்ட ஒரு பேட்டர்னை கொண்டுட்டு வந்து, இந்த பேட்டர்ன் வாங்கலாமா பிஷப் ஐயா அப்படின்னு.
இல்லை இல்லை, மேலே அப்படி காட்டுறாங்க, இதில் எது வேணும் பாருங்க அப்படின்றாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
லைனாக செயின் இருக்குது, கோல்டு செயின் தொங்கிட்டு இருக்கு, இதில் எது வேணும் அப்படின்றாங்க. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஐயா நான் வாங்கிக்கிறேன் ஏதாவது அப்படின்றேன். இல்லை இல்லை இல்லை, இதில் எது வேணும்னு சொல்லுங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு செயினை நீட்டினேன், அவ்வளோதான். உடனே அதை எடுத்தாங்க. எடுத்துட்டு அதில் 10 சவரன் அது.
10 சவரன்னு அப்போ உங்களுக்கு தெரியாது, அதை வாங்கி கொடுத்தாங்க, நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்க, அவ்வளோதான்.
உடனே அந்த செயினை நான் சொன்ன உடனே அந்த செயினை உடனே அவங்க வாங்கி கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து பிற்பாடு தான் பார்க்குறேன், எத்தனை சவரன் அது?
10 பவுன், 10 பவுனும் ஒரு கிராமும், அதாவது அடிஷ்னலாக 80.
10 பவுன். 10 பவுன். 10.
இவங்க என்கிட்ட கொண்டுட்டு வந்து, இந்த பாரு நீ சொன்னேன்னு நான் ஒரு செயின் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க. அப்போ எவ்வளோ சவரன்பா அப்படின்னா எனக்கு அது தெரியல, 81 80 கிராமும் 900 மில்லி கிராமோ என்னமோ சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னும் போது தான் இவ்வளோ கதையும் அவங்க சொல்கிறாங்க, அவங்களே வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அப்படியே என்னைய பளிச்சுன்னு ஆண்டவர் என்னைய கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி இருந்தது. ஒரு 10 பவுன் வந்து எனக்கு குறையுதுன்றதுக்காக என்னுடைய உடன்பிறப்புகள் அத்தனை பேர்கிட்டையும் நாங்கள் அந்த 10 பவுனை வந்து நீங்கள் கொடுங்க, உங்களுக்கு முடித்த பிற்பாடு தர்றேன் தரேன்னு நான் எல்லார்கிட்டையும் கேட்டப்ப ரொம்ப ஓப்பன் ஹார்ட்டடாக நான் சொல்கிறது என்னென்னா, அவங்க யாரும் அப்படி கரெக்டாக
யாரும் எங்களுக்கு உதவி செய்யலைங்க ஐயா. இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கை பயணத்தில் நாம் இருக்கிறோம். உண்மையாக சொல்கிறேன், எனக்கு பொய் பேச தெரியாது. நீங்கள் என்னவா நினச்சிக்கிடுங்க, நான் பொய் பேசவே மாட்டேன். ஏன்னா என்னுடைய நம்பிக்கை என்னென்னா, என்னை யாராவது அடித்தாலும் கத்தியால் குத்துனாலும் என்னை சாகடிக்க நினச்சா கூட என் தேவன் மட்டும்தான் என் உயிரை எடுக்க முடியும். ஏன்னா அவர் தான் அந்த உயிரை கொடுத்தார். அதனால் அவரை தவிர யாரும் என் உயிரை எடுக்கவே முடியாது. இப்போ நீ என்னை வீணாக பழி சொல்லி சொன்னாலும், என்னை வீணான வார்த்தைகளிலே உலகம் முழுக்க நீ சொன்னாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். என்ன அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவருக்கு தெரியும் எந்தெந்த வகையில் என்னை எடுத்து பயன்படுத்த வேண்டும், எதற்காக அவர் என்னை எடுத்து பயன்படுத்த வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த ஒவ்வொரு நன்மைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இப்போ அந்த உட்கார்ந்து இந்த தோட்டத்தில் உட்காந்துருக்கிறோம். எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஆச்சரியமான காரியம் என்னென்னா, என் அருமையான மகளும் என் மகன், மருமகன் இல்லை என் மகன், அவங்கள்ட்ட தான் நான் சொன்னோம். நாங்கள் எங்கள் ரிட்டையர்மெண்ட் ஏஜில் நாங்கள் அந்த மாதிரி ஒரு கார்டனில் வந்து நாங்கள் இப்படி நாங்கள் உட்காரணும், எங்களுக்கு எந்த ஃபெசிலிட்டி இருக்கணும், ஸ்விம்மிங் பூல் இருக்கணும், நல்ல கேம்ஸ் விளையாடுறதுக்கு இடம் இருக்கணும், நல்ல ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இடம் இருக்கணும்னு சொல்லி நாங்கள் சொன்னோம். அதே மாதிரி ஒரு இடத்த வாங்கி நாங்கள் அதை அனுபவிப்பதற்கு எங்களுக்கு எங்கள் பிள்ளைங்க மூலமாக ஆண்டவர் எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்தார். அதே காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் நிச்சயமாக அவர் செய்ய முடியும். எப்பொழுது தெரியுமா? ஒருவேளை நீங்கள் தவறி இருக்கலாம், இது வரைக்கும் நீங்கள் தவறி இருக்கலாம்.
அவருக்கு முதலிடம் கொடுக்கும்போது
இன்னைக்கு ஏன் நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கக்கூடாது? ஆண்டவர் தான் எனக்கு முக்கியம், இந்த உலகத்தின் காரியம் இல்லை, ஆண்டவர் தான் முக்கியம்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
நீதியின் தேடுங்கள், பிறகு எல்லாம் கூட கொடுக்கப்படும்.